சென்னை மாநகராட்சியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு மிக சிறப்பான தரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சின்ன பொண்ணா இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிட முடியும் என்று கேட்டவர்களுக்கும், சின்ன பொண்ணு தானே என்று எகத்தாளமாக பேசியவர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு பதிலடியை தொடர்ந்து மேயர் சகோதரி பிரியா அவர்கள் கொடுத்துக்கிட்டே வராங்க. ஆனால் இந்த முறை கொடுத்தது அப்படின்றது ஒரு கொள்கை ரீதியான திராவிட இயக்கத்திற்கே உரித்தான ஒரு திராவிட மாடலுக்கு உரித்தான ஒரு பதிலை தான் சென்னை மாநகராட்சியில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பதிவு செய்திருக்கிறார்கள். அவங்க வேற யார்கிட்டயாவது சொல்லியிருந்தாங்கன்னா சொல்லியிருந்தாங்கன்னா கூட நம்ம சாதாரணமாக கடந்து போகலாம். யார்கிட்ட அந்த சிறப்பான பதிலை சொன்னார், என்ன தரமான சம்பவத்தை செய்தார் அப்படின்றத கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் bjp இந்த ஒன்றிய பாசிச அரசு மிக கொடுமையான ஒரு விஷயத்தை, மிக கேவலமான இழி செயலை செய்திருக்கிறது. கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். என்ன காரணத்துக்காக தடுத்தாங்க? ஏன் TamilNadu மேல உங்களுக்கு இவ்வளோ காழ்ப்புணர்ச்சி? இதுக்கு தீர்வு கிடையாதா? சட்டம் என்ன சொல்லுது? அரசமைப்பு சட்டத்துல நமக்கான உரிமை என்ன போன்ற பல செய்திகளை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். மிக முக்கியமான உங்கள் தலைமுறைக்கு தேவையான காணொளி, பாருங்கள், அடுத்தவர்களுக்கு பரப்புங்கள். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். mayor priya அவர்களை பற்றி நான் ஏற்கனவே அறிமுகம் சொன்னேன். அவங்க சகோதரியை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் சின்ன பொண்ணு, இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற அர்த்தத்தில் பார்க்கக்கூடிய விமர்சன பார்வையோடு எதிர்க்கக்கூடியவர்கள் தான் அதிகம். ஆனால் இந்த இயக்கத்தினுடைய சிறப்பு, திராவிடர் இயக்கத்தினுடைய சிறப்பு என்பதே திறமையை வைத்து தான் ஒருவருக்கு மரியாதையும் மதிப்பும் தவிர வயதை வைத்து எடை போட இயக்க எடை போடக்கூடிய இயக்கம் அல்ல இது. அதே போல பாலின வேறுபாடுகளை பார்த்து இவங்க பெண் தானே, இவர் ஆண் அப்படின்னு பார்க்கக்கூடிய இயக்கமாக இது இருந்தது கிடையாது. இன்னும் சொல்லணும்னா சிறியவர்களை, சின்ன வயதில் இருப்பவர்களை தான் தோள் மீது தூக்கி நிறுத்தக்கூடிய இயக்கமாக திராவிடர் இயக்கம் இருந்திருக்கு. அது பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய TamilNadu இன் முதலமைச்சராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அதே வழியில் அதை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் சென்னை மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயராக சகோதரி பிரியா அவர்கள் நியமிக்கப்பட்டார். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய தரமான செய்கைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று ரெண்டு கிடையாது. தொடர்ந்து அவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்து அது சென்னையினுடைய பெருவெள்ளமாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், அவர்களுடைய செயல்பாட்டுல யாருமே குறை சொல்ல முடியாது. எதிரணியில் இருப்பவர்கள் கூட பாராட்டக்கூட சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மாநகராட்சியில் ஒரு எம்ஓயு கொண்டு வராங்க. அதுல என்ன செய்திகளெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்கன்னு சொன்னா நல்லா கேட்டுக்கங்க. ஒன்பதாவது பத்தாவது படிக்கக்கூடிய மாநகராட்சி பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிரெஞ்சு என்று சொல்லக்கூடிய மொழியை கற்றுத்தருகிறோம். நல்லா கேட்டுக்கங்க.
நிபந்தனையோடு கண்டிப்பா நிச்சயமா கத்துக்கணும்னு சொல்லலை, கற்றுத்தருகிறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதில் கலந்து கொண்டு பயின்று பலன் பெறலாம் அப்படின்றது தான் அந்த எம்ஓயு. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் சொல்லி முடிக்கிறாங்க. டக்குன்னு ஒருத்தவங்க எந்திரிக்கிறாங்க. யார் எழுந்திருப்பா உங்களுக்கே தெரியும். ஒரு பார்ப்பன மாமி uma anand எழுந்திருக்கிறாங்க. போன வீடியோலேயே நிறைய பேர் சொன்னீங்க, இந்த மாதிரி அவங்கள சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னா அவங்கள நம்ம உயர்வாக சொல்கிறதா நினச்சிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு நம்ம இந்த வார்த்தையை சொன்னாதான் ஆத்திரப்படுறாங்க. அவங்களுடைய அடையாளம் என்பதே ஒரு நான் வந்து மாமன்ற உறுப்பினர் என்பதெல்லாம் அவங்க அடையாளமாக அவங்க காட்டிக்கிறது கிடையாது. பார்ப்பனர் அப்படின்ற திமிரோடு தான் ஒவ்வொரு முறையுமே அவங்க நடந்துக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக உமா ஆனந்தை பொறுத்தவரை அவங்களுடைய அந்த உடல் மொழியே நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு பார்க்கக்கூடிய உடல் மொழி. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா எழுந்து இந்த மாதிரி மேயர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, பிரெஞ்சு கற்றுக் கொடுக்கறதுக்கு பதிலாக அது தேவையற்றது. எது? பிரெஞ்சு மொழி தேவையற்றது. அப்போ என்ன கற்றுக் கொடுக்கணுன்றீங்க? ஹிந்தி கற்றுக் கொடுங்க, ஹிந்தி தேவை. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கூடுவாஞ்சேரியை தாண்டிட்டீங்கன்னா மத்திய அரசினுடைய பணியிடங்களில் வேலை பார்க்கணும்னு சொன்னால், மத்திய அரசு பணியிடங்களில் நீங்கள் வேலைக்கு செல்லணும்னு சொன்னால் ஹிந்தி தான் அவசியமாக இருக்கு. எனவே ஹிந்தியை கற்றுக் கொடுங்கள். யாருக்கு? TamilNadu பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்பதாவது பத்தாவது வகுப்பு மாணவர்களுக்கு. இதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தேவை அப்படின்னு, ஆங்கிலமே வந்து போதிய அளவுக்கு கற்றுக் கொடுக்கப்படலை அப்படின்ற ஒரு அக்யூசேஷனையும் வைக்கிறாங்க. டக்குன்னு நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்கள் பதில் சொல்றாங்க, ஆங்கிலத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். அரசு மாநகராட்சி பள்ளிகளில் காலையில் டெய்லி ப்ரேயரில் ஒரு புதிய ஆங்கில வார்த்தையை கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்கோம். எல்லா பள்ளிகள்லையும் அது நடக்குது. கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை ஒரு சென்டென்ஸில், ஒரு வரியில் எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக் கொடுக்க சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்லாமல் ஆங்கில நாளிதழ்களை கொடுத்து அதையும் பிள்ளைங்க தொடர்ந்து வாசிக்கிறாங்க. இப்போ நல்லா கேட்டுக்கங்க, பிரெஞ்சு மொழியை விட ஹிந்தி மொழி எங்கே முதன்மைப்படுது? அப்போ வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு வகையில் ஹிந்தியை திணிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்கு தான் மேயர் பதில் சொல்கிறாங்க, பிரெஞ்சு நாங்கள் கட்டாயப்படுத்தலை, நாங்கள் திணிக்கலை. மறைமுகமாக சொல்கிறாங்க, உங்களை மாதிரி நான் வந்து தயவு செஞ்சு படி, கெஞ்சி கேட்குறோம் படி, செத்துப்போன சமஸ்கிருதத்தை உயிர் போட வச்சுக்கணும்னா ஹிந்தினால தான் முடியும், நீங்களாம் சேர்ந்து தான் செத்துப்போன சமஸ்கிருதத்துக்கு உயிர் கொடுக்கணும்னு நாங்கள் திணிக்கலை, பிரெஞ்சை விருப்பம் இருக்கக்கூடியவர்களை தான் கற்றுக்கொள்ள சொல்லுகிறோம். இன்னொரு வழியில பாருங்களேன், ஆங்கிலத்திற்கு அடுத்தபடியாக உலக நாடுகளில் கற்றுக்கொள்ளக்கூடிய மொழியாக பிரெஞ்சும் இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நிறைய பேர் வேலைக்கு போய் சேர்றப்ப பிரெஞ்சு என்ற மொழி ஒரு தேவைக்குரிய மொழியா இருக்கு. ஹிந்தியை படிச்சுட்டு வட இந்தியாவில் நம்ம பிள்ளைங்க என்ன வேலைக்கு போகணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், அதனால திரும்ப திரும்ப நம்ம அதை பேச வேண்டாம். உங்களுக்கே தெரியும் ஹிந்தி படித்தா எங்கே வேலைக்கு போகலாம், எந்த அளவுக்கு வேலைக்கு போகலான்றது. ஆனால் அந்த மேயருடைய உறுதி இருக்குல்ல, நாங்கள் திணிக்கலை, கட்டாயப்படுத்தலை, விருப்பம் இருக்கவங்கள படிக்க சொல்கிறோம். அதை சொல்லிட்டு ஆங்கில நாளிதழை நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்கன்ன உடனே அந்த அம்மாவுக்கு இருக்கிற வயித்தெரிச்சல் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அந்த பார்ப்பனர் uma anand என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஆங்கில நாளிதழ்கள் ரெண்டு குழந்தைங்க படிக்கிறத நான் கூட போய் பார்த்தேன், எந்த பள்ளிக்கூடத்தில் போய் பார்த்தாங்கன்னு தெரில. அவங்க வந்து இந்த மாதிரி ஹிந்து, யங் வேர்ல்டு இதெல்லாம் படிக்கிறாங்க, ப்ரொனவுன்சியேஷனே ஒன்றும் சரி கிடையாது, அதெல்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், அப்போ தான் வந்து அவங்க இன்டர்வியூவில் கலந்துக்க முடியும். இதே உடல் மொழியில் நம்ம பேசுது, to improve their language pronunciation அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஓ உண்மையாகவே உமா ஆனந்துக்கு இந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் மேலே, பார்ப்பனர் அல்லாத குழந்தைகள் மேலே, எளிய பிள்ளைகள் மேலே, ஏழ்மையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேலே அக்கறை போல நீங்கள் தப்பாக நினைச்சிடக்கூடாது. டக்குன்னு அதுக்கு மேயர் பதில் சொல்கிறாங்க. வேறு யாராவது இருந்தா சரி கருத்தில் எடுத்துக்கிறோம் ஏதாவது சொல்லலாம். அவங்க அழகா நெத்தி அடி அடிச்சாங்க. ப்ரொனவுன்சியேஷன் அப்படின்றது மாறுபடும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். அமெரிக்கன் இங்கிலீஷில் வேற, பிரிட்டிஷ் இங்கிலீஷில் வேற, ரஷ்யன் இங்கிலீஷில் வேற. இப்போ நீங்கள் அமெரிக்கன் இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட அக்சென்ட் வேற, ரஷ்யன் இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட அக்சென்ட் வேற, பிரிட்டிஷுக்கு வேற. அப்போ ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு உச்சரிப்பு இருக்கும், ஒரு ஒருவருக்கும் அந்த உச்சரிப்பு மாறும். உங்களுக்கும் எனக்குமே மாறும்ல. அதை சொல்லிட்டு அவங்க அடுத்து சொன்னாங்க, அவங்க சொல்ற விஷயம் நமக்கு புரியுதான்றது தான் முக்கியம், அந்த பிள்ளைங்க அதை புரிந்து கொண்டு மீண்டும் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்காங்களான்றதான் முக்கியம். நல்லா யோசிச்சு பாருங்க, அரசு பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் முதல் தலைமுறையா வருவாங்க, அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது தலைமுறையா வருவாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு அது வரைக்கும் ஆங்கில வழி கல்வினா என்னன்னே தெரியாம வளர்ந்துருக்கும். அந்த குழந்தைக்கு ஆங்கிலத்தை ஒரு அரசே கொண்டு போய் கொடுக்குது. எதுக்கு? தமிழை அழித்து ஆங்கிலத்தை வளர்க்கவா? கிடையாது. நாளைக்கே இந்த குழந்தைங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ இங்க இருக்கக்கூடிய TamilNadu லேயோ அல்லது ஏதாவது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்என்சின்னு சொல்லக்கூடிய பன்னாட்டு நிறுவனத்துக்கு வேலைக்கு போறாங்கன்னா அவர்களுடைய அந்த நேர்முக தேர்வுல இன்டர்வியூல ஆங்கிலம் தான் முக்கியம், ஆங்கிலம் தான் முதன்மை. அந்த ஆங்கிலத்தை நம்ம பிள்ளைங்க கத்துக்கிறப்ப தட்டு தடுமாறி தான் கத்துக்கும். ஒன்பதாவது பத்தாவதுலயே பிரிட்டிஷ் லாங்குவேஜ்ல பேசணுமா, அமெரிக்கன் இங்கிலீஷ்ல பேசணுமா, என்ன அவசியம்? அப்படியே நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசக்கூடிய வயசாது? அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. எங்க புள்ள பொறுமையாக தான் கத்துக்கும். பொறுமையா கத்துக்கிட்டே நாலு தலைமுறையா உங்க கொட்டத்தை அடக்குறோன்னு சொன்னா எங்க பிள்ளைய வேகமா கத்துக்குச்சுன்னா என்ன ஆகுன்றதை அவங்க முடிவு பண்ணிக்கிறோம். அப்ப mayor priya அவர்கள் டக்கு டக்குன்னு உடனே உடனே தரமான செய்கையை செய்து உமா ஆனந்தை வாயடைக்க வைத்தார். இந்த இடத்துல தான் TamilNadu அரசினுடைய, குறிப்பாக மாநகராட்சியினுடைய சகோதரி பிரியா அவர்களுடைய அந்த தொலைநோக்க நம்ம பார்க்கணும். எதை பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டும், எதை கத்துக்கிட்டா TamilNadu பிள்ளைகள் வளர்வார்கள், மிளிர்வார்கள் அப்படின்ற அர்த்தத்தில் தான் ஆங்கில வழி கல்விக்கு நிகராக தமிழ் வழி கல்வியையும் மாநகராட்சி பள்ளிகளையும் தரம் உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். பல பள்ளிகள் நாங்களே நேராக போய் பார்க்குறோம். உண்மையாகவே மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கிறத விட இங்க படிக்க வைக்கலாமே என்று எண்ணக்கூடிய அந்த நினைப்பை, அந்த எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்படியெல்லாம் TamilNadu வளர்வதை பொறுத்துக்க முடியாம, நீலாம் படிக்க வரலாமான்னு வெளிப்படையா கேட்க முடியாம தான் என்இபின்னு சொல்லக்கூடிய national education policy, தேசிய கல்விக் கொள்கையை ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த modi அரசு கொண்டு வர துடிச்சாங்க. பிற மாநிலங்கள் அதில் இருக்கக்கூடியதை ஏற்றுக்க தயாரா இருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் உறுதியா சொன்னாரு, எங்க மாநிலத்துல தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம். என்ன காரணம்? தேசிய கல்விக் கொள்கை மூன்று வகையில் ஒரு மாநில அரசுக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது. முதல்ல ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கிறாங்க, கட்டாயமாக்குறாங்க. அப்ப நம்ம பிள்ளை சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் கட் படிச்சுட்டு என்ன பண்ண போறாங்க? ஒண்ணு. ரெண்டாவது, பெண் கல்விக்கு முற்று முழுதுமாக எதிரானது தேசிய கல்விக் கொள்கை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, மர்ஜ் பண்றோம், கிளப் பண்றோம் ஸ்கூலன்றாங்க. ஆனா தமிழ்நாட்டினுடைய மாடல் அது கிடையாது. கலைஞர் செய்த மிகப்பெரிய புரட்சி என்ன தெரியுமா? ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி, ஏழு கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலைப்பள்ளி. இந்த கட்டமைப்பு இருக்கனாலதான் பெண் பிள்ளைகளை தைரியமா ஸ்கூலுக்கு அனுப்புனாங்க. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பா போயிட்டு வருவாங்க, ஆக்சசிபிளா இருக்கும், போயிட்டு வரக்கூடிய அணுகக்கூடிய தூரத்தில் கல்வி இருக்கும். இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சா, காலை உணவு திட்டம் கொடுத்து, புதுமை பெண் திட்டம் கொடுத்து இவ்வளவு பண்ணோம்னா பொம்பளை பிள்ளை படிக்க வரக்குமே இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கு. மூணாவது முக்கியமான விஷயம், ஒரு மாநில அரசுக்கு தன்னுடைய மாநிலத்திற்கு எந்த கல்வி தேவைன்னு முடிவெடுக்கிற உரிமை இருக்கு. அவங்களாலதான் அதை யோசிக்க முடியும். கல்வி ஒத்திசைவு பட்டியல்ல இருக்கு. ஒத்திசைவுனா என்ன? நீயும் சொல்லு நானும் சொல்றேன், எது சரியோ அதை ஏத்துக்கணும். எது எங்களுக்கு சரி? சமச்சீர் கல்வி தான் எங்களுக்கு சரி. இதுல படிச்ச பிள்ளைங்க தான் மிளர்கிறார்கள். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி, எல்லாருக்கும் கல்வி வாய்ப்பு, எல்லாருக்கும் சமூக நீதி. இந்த கட்டமைப்பை உடைக்கக்கூடியது தேசிய கல்விக் கொள்கை. இதை எதிர்த்து TamilNadu நிற்கிறதுன்றதுக்காக ஒன்றிய பாசிச bjp அரசு, நீங்க அடிக்கோடிட்டுக்கங்க, எவ்வளோ பாசிசவாதிகள்னு கேட்டா, குழந்தைகளுடைய கல்விக்கு கொடுக்க வேண்டிய முன்னூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை ஒன்றிய bjp அரசு நிறுத்தி வச்சிருக்காங்க. காலதாமதப்படுத்துறாங்க, கொடுக்க மாட்டாங்க. நம்முடைய கல்வி அமைச்சர் ஒன்றிய கல்வி அமைச்சரை போய் பார்க்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போய் பார்க்கறாங்க, முதலமைச்சர் அழுத்தம் கொடுக்கிறாரு. இதெல்லாம் கொடுக்காம நீ எப்படி செயல்படுறன்னு பார்ப்போம், கல்விக்காக உன் மாநிலத்துக்கு நீ ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாம நாங்க பண்றோம், கல்வி இல்லைன்னு சொல்றான், அதான அவங்க ஆசை, எப்படியாவது தமிழ்நாட்டின் கல்வி நாசமா போகணும் அப்படின்னு bjp நினைக்கிறப்பதான் மிக துணிச்சலாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எதெல்லாம் செய்ய முடியுமோ அவருடைய சக்திக்கு அப்பாற்பட்டு கடன் வாங்கியாவது நான் என் பிள்ளைகளுக்கு படிக்க வைப்பேன்னு சொல்லி அத்தனை திட்டங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இப்ப நடுநிலையோடு பார்க்கக்கூடியவர்கள் யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய மாநிலத்தின் கல்வி வளர்ச்சி என்பது நம்ம சொல்லலை, ஒன்றிய அரசினுடைய எஸ்டிஜின்னு சொல்லக்கூடிய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய வளர்ச்சியில் மிகப்பெரிய மாநிலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி TamilNadu முதன்மை மாநிலமா இருக்கு. இருக்கிறதுல டாப் நூத்தி தொண்ணூத்தி ஏழு கல்வி நிறுவனங்கள் TamilNadu ல தான் இருக்கு. தொள்ளாயிரம் பேரை தேர்ந்தெடுக்கிறதுல நூத்தி தொண்ணூத்தி ஏழு. மகாராஷ்டிரா, பீகார், ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேச இது எதுவுமே அந்த அளவுக்கு இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு TamilNadu மாடலை வைத்து இந்தியாவை உயர்த்த பார்த்தால் அது ஒரு நாணயமான நேர்மையான ஒன்றிய அரசு. இதை தான் திராவிடர் கழகத்தின் சார்பிலே வருகின்ற மூன்றாம் தேதி செப்டம்பர் மூன்று இதை எதிர்த்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னா நீ எனக்கு நிதி கொடுக்க மாட்டியா? நிதி கேட்பது பிச்சை அல்ல, சலுகை அல்ல, அரசமைப்பு சட்டப்படி எங்களோட உரிமை. இது ஃபெடரலிசம் தானே, கூட்டாட்சி தானே. அப்ப என்னுடைய வரிப்பணத்தை தானே நீ திரும்ப கொடுக்குற, அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இந்த திமிர் போக்கை கண்டித்து தான் திராவிடர் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கு. இது ஏதோ யாருக்கோ வந்த பிரச்சனை கிடையாது. கல்விக்கான நிதி கொடுக்கப்படாமல் பாதிக்கப்படுதுன்னு சொன்னா அது TamilNadu பிள்ளைகளுடைய, உங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய கல்வியை பாதிக்கும். கல்வி பாதிக்கப்பட்டால் எல்லாமே பாதிக்கப்படும். இன்றைக்கு மாநகராட்சி தொடங்கி TamilNadu அரசு வரை நம் பிள்ளைகளின் கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை திராவிடர் கழகம் மாவட்ட தலைநகரங்களில் முன்னெடுக்கிறது. நீங்களும் சேர்ந்து எங்களோடு குரல் கொடுங்கள். நிச்சயமாக TamilNadu க்கு வர வேண்டிய பணத்தை ஒன்றிய bjp அரசு கொடுக்கின்ற வரை நம்முடைய குரல் ஒலிக்க வேண்டும். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.